Welcome to my YouTube channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Yeah, I'm fine. First ஒரு பவுல் எடுத்துக்கணும். அந்த பவுலை எனி ஷாம்பாகட்டும் ஷேவக்காகட்டும் ஏதோ ஒன்று, நம்ம ரெண்டில் ஏதாவது பயன்படுத்திக்கலாம். அது போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து சோடா உப்பு அது 2 டீஸ்பூன் போட்டுக்கணும். 2 டீஸ்பூன் போட்டு சோடாப்பு 2 டீஸ்பூன் போட்டு நெக்ஸ்ட் வந்து சால்ட்டு, கல்லுப்பு இல்லாட்டி தூளுப்பு, ரெண்டில் ஏதாவது உங்களுக்கு விருப்பம் உள்ள சாய்ஸ் தான். நான் வந்து தூள் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டதும் அது தூள் உப்பு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது போட்டதும் சோப்பு நம்ம அந்த கேரட் சீவரமே, கேரட் பீட்ரூட்டெல்லாம் சீவரம்லாம் அந்த இது பேர் எனக்கு சட்டுன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது, அது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சோப்பு எடுத்து சீவிட்டு அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். சோப்பு போட்டதும் இங்கே ஏதோ ஒரு சோப்பு, துணி துவைக்கிற சோப்பு, படையப்பா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சோப்பில் துணி துவைக்கிற சோப்பு ஏதோ உங்களுக்கு பிடிச்ச சோப்பு போட்டுக்கோங்க. போட்டதும் அதுக்கப்புறம் வந்து ஜூஸு, 2 லெமன் ஜூஸ், 2 பழம் எடுத்துக்கோங்க. லெமன் பழம் 2 எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி அந்த ஜூஸை அமுத்தி புழிஞ்ச சாறு மட்டும் கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு சாறு பிழிஞ்சு போடுங்க. போட்டதும் பாருங்களேன் நுரப்பாறை எப்படி வருதுன்னு. நுரப்பாருங்க. லெமன் ஜூஸ் அந்த சோடா உப்பு இதெல்லாம் போட்டதும் உப்பெல்லாம் போட்டதும் ஜூஸில் அந்த லெமன் ஜூஸ் ஊற்றுனோடனே பாருங்களேன் நுர நுரைய எப்படி வருதுன்னு பாருங்களேன். ஐயோப்பா. அது ஊற்றுனதும் 2 லெமன் போட்டதும் அப்புறம் வாட்டர் மிக்ஸ் பண்ணணும். லெமன் ஜூஸ் புழிஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு வாட்டர் தான் பயன்படுத்தணும். வாட்டர் அளவு கரெக்டாக பார்த்து தண்ணி ஊற்றணும். அப்போனா தான் அந்த சோப்பெல்லாம் எப்படியும் கட்டி கட்டியாக இருக்கும். குட்டி குட்டியாக நம்ம சுரண்டி போட்டாலுமே அந்த சோப்பு எல்லாம் கரையணும். கரைஞ்சாதான் நல்லா பாத்ரூம் க்ளீன் பண்ணும்போது நல்லா அழுக்கெல்லாம் வந்து நல்லா நீட்டாக பாத்ரூம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். கடைசியில் பாருங்கள், அந்த வீடியோவில், இந்த வீடியோவிலே கடைசியாக பாருங்கள் வரும். அது என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். கவர் கட்டிக்கோங்க, இல்லாட்டி ஸ்பூனு இந்தமாரி வச்சு கலக்கிக்கணும். அங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன்னா அப்படின்னா தான் அந்த சோப்பெல்லாம் கட்டிக்கிட்டே இருந்தாலுமே அந்த சோப்பு கரையும். நுர வருதுல்ல.
நல்லா கலக்கிக்கணும். அதுக்கப்புறம் கையில் க்ளவுஸு, அதாவது பாலித்தீன் கவரு இந்தமாரி கையில் நல்லா டைட்டாக கட்டிக்கணும். கட்டிட்டு அப்புறம் பாத்ரூமில் போய் நம்ம செவுத்துல கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா தேய்க்கணும். பாத்ரூமில் தேய்ச்சிங்கன்னா தேய்ச்சிட்டு கீழேயும் டைல்ஸ்லலாம் மேலே செவுர்லேயும் தேய்ச்சிருங்க, கீழே டைல்ஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா தேய்ங்க. நல்லா அழுத்தி தேய்ச்சிங்கனாவே அந்த அழுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காது. துளியூண்டு கறை இருந்தால் கூட அந்த நாம் செஞ்சோம் அந்த இதில் வந்து மருந்து, அதாவது நாம் ட்ரை பண்ண இதில் அழுக்கு வந்துடும். பாருங்களேன், நான் முடிஞ்சளவுக்கு எனக்கு என்ன தெரிஞ்சதோ அதை வச்சு தான் சிம்பிளாக செஞ்சேன். அதில் பரவாயில்ல, ஓகே, அழுக்கெல்லாம் ஏதோ வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். பாருங்களேன், சுவர் பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குது. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. நான் நல்லா தான் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு.